ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இன்றைக்கி ஒரு வெயிட் லாஸ் ஜூஸ் தான் ட்ரை பண்ண போகிறேன். அதுக்கு நான் வந்து நெல்லிக்காய் எடுத்துருக்கிறேன். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வந்து இந்த ஜூஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து எந்த ஒரு செலவும் இல்லாமல் இயற்கையாகவே வெயிட் லாஸ் ஆகிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. நேற்று தான் கடையில் வாங்கிட்டு வந்தேன். ஒரு 3 நெல்லிக்காய் எடுத்துக்கிட்டால் போதும், சின்னது பெருசு எல்லாம் கலந்த மாதிரி. அதை வந்து நல்லா பொடி பொடியாக வந்து கட் பண்ணி போட்டுக்கலாம். அடி வயிற்று பகுதியில் சதை அதிகமாக இருக்கிறவங்க, அந்த இடுப்பு சதை இதெல்லாம் கம்மியாகணும்னு நினைக்கிறவங்க வந்து இந்த ஜூஸ் வந்து ட்ரை பண்ணலாம். இது வந்து நீங்கள் காலையில் வேலையில் வந்து ட்ரை பண்ணுங்கள். டீ குடிக்கிறதுக்கு முன்னாடி வந்து இது பண்ணுங்கள். சளி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து விட்டுறலாம். ஒரு 2 நாளுக்கு ஒருக்கா, ஒரு 3 நாளுக்கு ஒருக்கா கூட நீங்கள் அப்படி எடுத்துக்கலாம். நான் வந்து இது ஏற்கனவே ட்ரை பண்ணியிருக்கேன். எனக்கு வந்து வெயிட் லாஸ் ஆகிருக்கு, அதனால் வந்து நான் எடுத்துக்கிறேன். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி விருப்பம் இருந்தால் ட்ரை பண்ணிப்பாங்க. ஃபஸ்ட்டு வந்து இஞ்சி, கருவேப்பில், நெல்லிக்காய் இதை மூணையும் சேர்த்து நல்லா மிக்சியில் வந்து அரைச்சி எடுக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்த்து குடித்தோம் அப்படின்னா டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும், குடிக்கிறதுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய். வெயிட் லாஸ் ஆச்சா கண்டிப்பாக சொல்கிறேன்.